This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா விராலிமலையில் நிற்கிறோம். விராலிமலையிலேருந்து கீரனூரை கனெக்ட் பண்ணுற அந்த மெயின் ரோட்டில் ஒரு மூணு ஏக்கர் இடம் வந்து விலைக்கு வருது. இந்த மூணு ஏக்கரில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கனாக்கா, ஒரு நூற்றி ஐம்பது இமாம் பசந்த் மாமரம் இருக்குது. ஒரு அறுபது இருபது தென்னங்கன்று வச்சு தென்னை மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே காப்பு வந்துருச்சு. ஒரு சப்போட்டா இருக்குது. அப்புறம் வந்து மலேசியன் செர்ரின்னு ஒரு ஃப்ரூட் இருக்குது. இது எல்லாமே பிராண்டடாக பண்ணி வச்சுருக்காங்க. வேறு மாமரத்தில் பூவெல்லாம் வச்சுருச்சு பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதில் வந்து ஒன்றரை ஏக்கர் தான் ரெக்கார்டு, ஒன்றரை ஏக்கர் வந்து அனுபவத்தில் இருக்குது. இதோட பட்ஜெட் வந்து ஒன்று முப்பத்தஞ்சு தான் சொல்கிறாங்க. அப்படியே ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. ஏரியா அருமையான ஏரியா, பஸ் ரூட்டில் மெயின்லேயே இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துலாம். இந்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தேக்கு மரம் வச்சுருக்காங்க. ஒரு பத்து இருபது கொய்யா இருக்குது. எல்லாமே பிராண்டடு. இது இல்லாமல் தேக்கு ஒரு பத்து இருபது இருக்குது, கொய்யா ஒரு பத்து இருபது இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு அழகான ஒரு ஏரியா அது. அப்புறம் இதுதான் அந்த நம்ம பார்க்க வந்திருக்க தோட்டம். பாருங்க, மாமரம்லாம் எப்படி பூ வச்சிருக்கு பாருங்க. இது நூற்றி ஐம்பது மாமரங்கள் இருக்குது. மொத்தம் மூணு ஏக்கர் இடம். ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. ஒரு அறுபது இருபது தென்னை மரம் இருக்குது. நூற்றி ஐம்பது மாமரம் இருக்குது. ஒரு செரி, மலேசியன் செர்ரின்னு சொல்கிறாங்க, அந்த செரி ஃப்ரூட்ஸ் போட்டிருக்காங்க.
இதுதான் மலேசியன் செர்ரின்னு சொல்லுவாங்க. இது வந்து புளிப்பு, இனிப்பு, இப்படி எல்லா சுவையும் இருக்கும் இதில்.
இது இல்லாமல் இதர மரங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒரு சோலார் சிஸ்டம் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. போர் ஒன்று இருக்குது. இந்த ஃப்ரீ சர்வீஸ் வந்து ரெண்டு பேத்துக்கு சொந்தமானது. இந்த காட்டுக்காரங்களுக்கும் பக்கத்து காட்டுக்காரங்களுக்கும் சொந்த சொந்தமாக இருக்கும். நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஏரியா அழகாக இருக்கும். பஸ் ரூட்லேயே இருக்குது. இது இந்த சோலார் சிஸ்டம், அதாவது அந்த ஃப்ரீ கரண்ட் இல்லாமல் சோலார் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணால் போதும். நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது தண்ணி வந்து இதில் விழுந்து இங்கே இதுலேருந்து தண்ணி பாயிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் ரோட்டில் இருக்குது. எது வேணாலும் பண்ணிக்கலாம் ஃபியூச்சரில். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.